நண்பர்களுக்கு வணக்கம். ஆரோக்கியா வியூஸிலிருந்து உங்கள் ஆரோக்கிய ராணி பேசுகிறேன். தாய் தமிழின் பெருமை குறித்து உங்களோடு உரையாட வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். தமிழ் மொழியின் பெருமைகளை பற்றி புலகாகிதம் அடைகின்றேன். தமிழ் மொழியை, தாய் தமிழ் மொழியை கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதரத்தில் எழுந்தே ஒன்றுபட ஆகிடினும் அண்டை மாநில மொழிகள் எல்லாம் தாய் தமிழிலிருந்து பிரிந்தவை என்று புலவர்கள் கூறுகிறார்கள். புலவர்கள் தாய் தமிழை கொஞ்சி அன்புடன் சொன்னார். கண்ணே கண்மணியே அக்கட்புலஞ்சேர் தேவி ஆனாத நூற்கடலை அழித்தருளும் அமிழ்தே அம்மே நின் சீர் முழுதும் அறைதல் யாருக்கு எளிதே. உன்னுடைய பெருமைகளை சொல்வது அவ்வளவு எளிதல்ல என்று கூறுகிறார்கள். இப்போ மோசிக்கிறனார் அப்படின்னு ஒரு புலவர் என்ன பண்றாருன்னா, வெகு தூரத்துல இருந்து வரார். வந்து ரொம்ப வேர்க்க விறுவிறுக்க வருகிறார். வந்து பெருஞ்சேரல் இரும்புரைன்னு ஒரு ராஜாவை பாக்குறக்கா வர்றார். அப்போ அவருடைய முரசு கட்டில் அப்படி படுத்து தூங்கிடுறார். தூங்கின உடனே அந்த நேரம் வருகிறார் நமது பெருஞ்சேரல் இரும்புரை என்ற மன்னன். முரசு கட்டில் துயில்பவர்கள் எல்லாருமே வந்து கொலை தண்டனைக்கு உரியவர் ஆவார். அவர் மன்னர் வந்து புலவர் அயர்ந்து உறங்குவதை பார்த்து விட்டு என்ன செய்யறாருன்னா, விசிறி எடுத்து அவருக்கு வீசுறாரு. அந்த வேர்வையில் அந்த காற்று பட்டவுடன் உடனே திடுக்கிட்டு எழுந்து விடுகிறார் மோசிக்கிறனார். மன்னா, நீரா எமக்கு சேவம் செய்வது என்று கேட்கிறார். உடனே இந்த தமிழ் புலவருக்கும் இந்த தமிழுக்கும் நான் செய்கிற தொண்டு இது என்று மன்னர் கூறுகிறார். அவர் தமிழுக்கு கொடுத்த பெருமையை பாருங்கள். இன்னொரு சம்பவம் என்னவென்றால், அதியமான் என்ற மன்னர் ஒரு நெல்லிக்கனியை வைத்திருக்கிறார். அதை சாப்பிடுபவர்கள் வந்து ரொம்ப நீண்ட ஆயுளோடு இருப்பார்கள். அப்பொழுது இந்த கனியை யாருக்கு கொடுக்கலாம் என்று நினைத்து கடைசியில் ஔவை பாட்டி வரும் பொழுது ஔவை கையில் கொடுத்து, ஔவையாரை இதை நீங்கள் சுவையுங்கள் என்று சொல்கிறார். ஔவையாரும் அந்த நெல்லிக்கனியை சுவைக்கிறார். அப்பொழுது ஔவையார் சற்றே வித்தியாசமாக இருப்பதை பார்த்து அவற்றை கேட்கிறார். மன்னா, இது என்ன கனி, இது என்ன கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார். இந்த நெல்லிக்கனியை சாப்பிடுவர்கள் நெடுங்காலம் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஔவையார் கேட்கிறாங்க அதியமான்ட்ட, மன்னா, இந்த கனியை நீர்லாம் சாப்பிட்டுருக்கணும், இந்த மக்களை காக்கிறவர் நீர், ரொம்ப நாள் நீங்கெல்லாம் வாழணும் அப்படின்னு கேட்கிறார். மன்னர் சொல்கிறார், நான் வந்து மக்களை காப்பவன் தான், ஆனால் மக்களோடு தமிழையும் காப்பவர் நீர். நீர் நெடுங்காலம் வாழ்ந்தாலே இந்த மக்களும் வாழ்வார்கள், இந்த தமிழும் வளரும் அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது நமது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்ன சொல்றாருன்னா, தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த பாடல்ல தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொல்கிறார். தமிழ் வந்து உயிருக்கு நிகரானது அப்படின்னு சொல்கிறார். எந்த அளவிற்கு நமது கவிஞர்கள் வந்து உயிருக்கு நேராக தமிழை வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்து கொள்ளுங்கள். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஓர் மகிமை இல்லை.
திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். நமது தமிழ் புலமை பார்த்து வெளிநாட்டுக்காரங்க வந்து வணக்கம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மை. எப்படி என்றால், இப்பொழுது டாக்டர் G.U. Pope என்பவர் ஆங்கில அறிஞர். அவர் வந்து திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அது நமது தமிழ் மொழிக்கு கிடைத்த சிறப்பு. அதோடு கூட அவர் என்ன சொன்னார்னா, நான் இறந்த பிறகு என் கல்லறையில் நான் ஒரு தமிழ் மாணவன் என்று எழுதி வையுங்கள், திருக்குறளையும் திருவாசகத்தையும் எனது கல்லறையிலே வையுங்கள் என்று சொல்கிறார். ஒரு வெளிநாட்டு அறிஞர் வந்து நமது தமிழுக்கு பணிந்து எந்த அளவிற்கு நேசித்தார் என்று பார்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஆங்கிலத்தை வந்து கண்டிப்பாக கற்க வேண்டும். படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வேலை சம்பந்தமாகவோ நம்ம வெளிநாட்டுக்கு போனோம் என்றால் நமக்கு வந்து ஆங்கில அறிவு இருக்க வேண்டும். ஆங்கிலத்தை கண்டிப்பாக கற்க வேண்டும். வட மாநிலங்களுக்கு போனால் நம்ம யாத்திரை செல்வதற்காகவோ கோவில் தரிசனம், சுற்றுலா செல்ல வேண்டும் என்றால் நமக்கு ஹிந்தி தெரிந்திருக்க வேண்டும். அதனால் ஹிந்தியையும் கண்டிப்பாக கற்க வேண்டும். இன்ன பிற மொழிகளை நாம் கற்க வேண்டும். ஏனென்றால் பிற மொழிகளை கற்பதால் நமது அறிவு வளரும். ஆனால் நம் தாய் தமிழை மட்டும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அதற்குரிய மேன்மையை வந்து நாம் பாதுகாக்க வேண்டும். தாய்மார்கள் தாலாட்டும் பொழுதும் சோறூட்டும் பொழுதும் தமிழின் அருமை பெருமைகளை குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். தமிழின் பெருமையும் மாண்பும் குறையாத வகையில் வந்து நாம் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். இதை என்னுடைய கருத்தாக உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். வருங்காலங்களில் நம் தமிழின் அளவு தரமும் வந்து ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. அது மிக பெருமையுடனும் சிறப்புடனும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.